எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? அப்புறமேட்டு உங்களுக்கு லாஸ்ட்ல சொல்றேன். ஏன் சாமி, யார் நீ, எங்க இருந்து வந்திருக்க? இருங்க, கேம் உங்களுக்கு தான் ஸ்டார்ட் பண்றோம், வேற யாருக்கு நாங்க ஸ்டார்ட் பண்ணல. இங்க பாருங்க.
ஆ காட்டு ஆ காட்டு.
மயக்கம் அடிக்குது.
ஓகே, எல்லாத்துக்கும்
என்னாச்சியா?
தம்பி
என்ன
welcome to another video. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க ரொம்ப நம்புறேன். சாரி சாரி தெரியாம பட்டுருச்சு. இப்ப என்னன்னா, நம்ம போன தடவை வந்து சில்ட்ரன்ஸ் வச்சு சேலஞ்ச் பண்ணோம் கிவ்அவே மாதிரி. இந்த தடவை என்னன்னா பானிபூரி பானிபூரி யாரு அதிகமா சாப்பிட்றாங்களோ அது ஒரு கிவ்அவே. நான் அப்புறமேட்டு உங்களுக்கு லாஸ்ட்ல சொல்றேன்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பானிபூரி கேமுக்கு நீங்க இப்பயே முடிச்சிருவீங்க போல. மெல்ல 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 இது வாயில அடைச்சிடாம. இப்ப இதுல பாத்தீங்கன்னா நமக்கு வந்து ஆனியன் இருக்கு, ரசம் இருக்கு. ஏன் சாமி, யார் நீ, எங்க இருந்து வந்திருக்க? இருங்க, கேம் உங்களுக்கு தான் ஸ்டார்ட் பண்றோம், வேற யாருக்கு நாங்க ஸ்டார்ட் பண்ணல. இதுல என்னன்னு பாத்தீங்கன்னா இப்ப ஆனியன் இருக்கு, அதுலயே பாத்தீங்கன்னா உருளைக்கிழங்கு, இது ரசம், இது பானிபூரி. மொத்தம் நம்ம எத்தனை பேர் இதுல கேம் பிளே பண்றோம்னா ஃபோர் மெம்பர்ஸ், ஃபோர் பீப்புள்ஸ் இதை நம்ம கேமை பிளே பண்ண போறோம். அதனால நம்ம இப்ப அப்படியே கேமை ஸ்டார்ட் பண்ணலாம்.
A few moments later.
Start.
சாப்பிடுறாரு.
பூரி டேமேஜ் ஆயிருக்கு.
ரொம்ப காரமா இருக்கு.
நாங்க நினைக்க நான் சொன்னோம். டைம் சாப்பிட்றத பார்த்தா பல நாள் பசியில இருப்பான் போலயே.
சிரிக்காதீங்க ப்ரோ.
ஆம்புலன்ஸ் ரெடியா இருக்குல்ல?
பைத்தன் பால் ரெடியா இருக்கு.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
ஐயமா பூரி உடஞ்சிருக்கு, வேற பூரி எடுக்க.
உரப்பா இருக்குங்க, சரியான உரப்பு கூட. அந்த மாஸ்டருக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போனேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சீட்டிங் சீட்டிங் சீட்டிங். இங்க பாருங்க, கேமரா கீழே திருப்புங்க. ரசத்தை ஏன்ட்ட ஊத்திட்டு தண்ணியை ஊத்துனாங்க. சீட்டிங்.
உரைக்குதுங்க அது.
இருந்தாலும் டைமர் என்ன ஆஃப் ஆனாலும் என்னோட இதை விட மாட்டேனா. டைமர் அப்படியே ஆஃப்லேயே வச்சிருங்க. கரெக்டாக ஆடியன்ஸை காமிக்கணும்.
நாளைக்கு ஆஸ்பத்திரி கூட்டு போக முடியாது, கடைக்கு ஆள் வரும்.
எப்பா ரொம்ப முடியலப்பா.
நல்லா உரைக்குது.
ஐயம்மா தான் காப்பாற்றணும். ரொம்ப பாத்து.
அது என்ன முடியல, உரைக்குது. எனக்கு நாக்கு வேற வெந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி சம்திங் சமோசா சாப்பிட்டேன். அதே நாக்கு வந்து உரைக்குது. இல்லாட்டி நான் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவேன் கம்பல்சரி.
ஆமா ஆமா.
உரைக்கலையா?
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கிழங்கு கொடுக்குறா, கிழங்கு இல்ல.
இந்தா இந்தா சாப்பிடுறா. உன்னை நம்பிதான் கேம் இருக்கு. அப்படி இந்தா ஆக்காட்டு ஆக்காட்டு வா சாப்பிடு திணி.
வைரமணி ரெடியா இருக்காரா?
ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்.
நீ
ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டுறா. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். கேம்ல உன்னிப்பாருங்க, கவனிப்பாருங்க.
ஆகாடுங்க ஆகாடுங்க ஆகாடுங்க.
ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான்.
ஜெயிக்கணும்.
இங்க நீங்க ஜெயிக்கணும். வாங்க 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 வாங்க, நீங்க ஜெயிக்கணும் வாங்க.
இல்ல நான் ஜெயிக்கல. ரகிமே என்ன உரைக்கு உரைக்குதா? இருடா அவன் இருடா.
பாவமியா, நீ திக்க வேண்டியதானே. பாவமியா, ஒரு வாங்கி என்ன தண்ணி தண்ணியை குடியா.
உரைக்க தண்ணி குடி. இந்தா ரசத்தை குடி, ரசத்தை குடி. உரைக்காது குடுறா.
பாவமியா, உங்க மண்ணல் குடிக்கிட்டேன்.
ஆக்காட்டு ஆக்காட்டு
எங்க என்னமோ பண்றாங்க அவன். ஒரு போட்டி வச்சு அங்கிட்டு காதல் பெட்டியில தள்ளி விட்டாங்க எல்லாத்தையும்.
ஏய் ஏ
ஆக்காட்டுறா ஆக்காட்டுறா. இருக்குடா, வேஸ்ட் ஆகுது.
ஒன்னே அடிப்பேன், ஐயம்மாவே அடிப்பேன்.
ஏன் இப்போ ரெண்டு பேரும் ரிஜெக்ட்டுங்க நம்ம பெனால்ட்டில இருந்து, இதுல இருந்து மேட்ச்ல இருந்து.
தம்பி தொகுத்து வழங்குவோர் ஒரு நிமிஷம் இருக்கேன்.
ஏன் கிண்ணத்தை கொடுங்க. டேய் டேய் விளையாடாத.
இது யார் பிரசன்ட் பண்ணது?
கேம்னா கேம் மாதிரி இருக்கணும். விடு.
This this video ஆசை ஆசை பிரியாணி வெரி குவாலிட்டியான பிரியாணியா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஆ, ஆசை பிரியாணிங்க.
நியர்பை ரெண்டு பிரான்ச் வச்சிருக்காங்க. டிவிஎஸ் கார்னர் ஒன்று, பிருந்தாவனம் ஒன்று. ரெண்டு இது உங்களுக்கு தேவைன்னா பை பண்ணிக்கோங்க பிரியாணியை.
ஃப்ரீயா தருவாங்களா?
அடுத்த பிரான்ச்சு அடுத்த பிரான்ச்சே ஓப்பன் பண்ண போறாங்க.
அடுத்த பிரான்ச் கூடிய விரைவில் ஓப்பன் பண்றாங்க. அது நீங்க ஓனர் கேட்டுக்கோங்க அப்டேட்ஸ் எல்லாம்.
ARIFIN GOOD அப்படின்னு சொன்னா பதினஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க.
இல்ல இல்ல இல்ல
அஜீஷ் வின் பண்ணிட்டான். அஜீஷ் வின் பண்ணிட்டான். வா வா.
ஏய், இதெல்லாம் சீட்டிங் மச்சான். மச்சான் ஒரு மேட்ச் மேட்சா விளையாடல மச்சான். சீட்டிங் பண்ணா துரோகம் மச்சான் அதெல்லாம்.
துரோகம்.
ரஹீம் அடுத்து ஜெயிச்சுட்டான்.
ஆ
ரஹீம் கங்க்ராச்சுலேஷன், கங்க்ராச்சுலேஷன்.
வாழ்த்துக்கள் ரஹீம். இந்த இந்த தருணத்தை நீங்க என்ன சொல்ல வரீங்க?
காலைல வயித்தால போயில தெரியும்.
ஏய், என்ன அப்படி வீடியோல இப்படி இதா பேசுறீங்க?
ஃபைனலா இப்ப நான் தான் வின் பண்ணிருக்கேங்க.
அப்படியெல்லாம் இல்லைங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, நான் எதுவுமே சீட்டிங்லாம் பண்ணல.
இல்ல இல்ல இது
ஏ ஏ இதெல்லாம் இதெல்லாம் தப்பு. இங்க
ஏன் காசு தராம ஊர்ல ஐடியா பண்றியா?
இங்க இருங்க, அஞ்சு.
காசு
அதனால கிவ்வே நான் எதுவுமே சொல்லல. இப்ப நானே வின் பண்ணிட்டேன்.
எது நாங்க அதை சொல்லலையே.
கிவ்வே இல்ல, கிவ்வே கிடையாது.
அவருக்கு பூரி கம்மியா தானே வச்சு, அவருக்கு சோட்டா சோட்டா பூரியா இருக்கு.
ஏய் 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 இதெல்லாம் பாருங்க, நானும் வின்னிங்.
படா சைஸ்
ஏய் ஏய் இதெல்லாம் இப்பெல்லாம் பண்ணாதீங்க. இங்க பாருங்க, எல்லாம் கொட்டுறாங்க ஆடியன்ஸ். இதெல்லாம் நீங்க கேட்கணும்.
ஏமக்கு கொஞ்சம்
பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
டைமே சாப்பிடு, ஜெயிக்கணும், கேம்ல ஜெயிக்கணும். ஆக்காட்டு ஆக்காட்டு ஆக்காட்டு, ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்.
ஜெயிச்சாச்சுடா.
ஜெயிக்கலையா?
இந்தா நீ வை, எல்லாத்தையும் நீ ஜெயிக்கணுமே.
போச்சு போச்சு, குடும்ப மானத்தை வாங்கிட்ட, மானம் பண்ணிட்ட.
இங்கிட்டு வாங்கடா.
இங்க இங்க ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும். இதுல யார் வின் பண்ண கேட்டா அது சத்தியமா எனக்கே தெரியல. நீங்க
ஃபுல்லா நான் இருந்தேன்.
ம் ஃபுல்லா அவர் இருந்தாரு.
ஐயம்மா பிராக்கெட்ல ஐயம்மான்னு போட்டுக்காங்க.
ஐயமா
ஐயம்மா ஐயம்மா ஐயம்மா
ஐயம்மெல்லாம் கிடையாதுங்க, அது சும்மா ஒரு இதுக்கு கூப்பிடுறாரு அவர். என்னன்னா எதனால அப்படி சொன்னாங்கன்னா, அவங்க ஐயம்மா மேல ரொம்ப பாசமா இருப்பாரு. ஒண்ணும் கிடையாது.
உன்கிட்ட கேட்டாங்களா? நாம
ஏங்க ஆடியன்ஸ் தெரியும் ஐயம்மானா என்ன நினைப்பா? ஐயம்மா மீனிங் வந்து அம்மாவோட அம்மா வந்து ஐயம்மான்னு கூப்பிடுவாங்க, அப்படிதானே?
எங்க இதுல ஐயம்மா.
ஆஹ் என்ன உங்க இதுல எங்க இதுல என்ன பிரிச்சு பேசுறியா?
சரி சரி சரி,
இல்ல பிரிச்சு பேசுறியா நீ? நம்ம மேட்ச் விளையாட வந்தோம், இல்ல கட்டாகாது கன்ஃபார்ம் நான் போட, நீங்க பாருங்க.
இதெல்லாம் வீடியோல கட்டாது, நீங்க கவலைப்படாது.
இதுலயும் பானிபூரி இருக்கு, அதுலயும் பூரி இருக்கு, இதுலயும் இருக்கு. இது வந்து ரசம் இருக்கு, நல்ல சரியான உரப்புங்க.
விழுந்துருக்காங்க, விழுந்துருதா உண்மையில?
இல்ல எனக்கு தான் அப்படி தெரியுதான்னு தெரியல.
என்னடா மயக்கம் அடிக்குது?
ஓகே எல்லாத்துக்கும்
என்னாச்சியா?
தம்பி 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 என்னடா ஆச்சு?
என்ன
என்னடா ஆச்சு?
மயக்கம் வருது?
ஏ என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? என்னாச்சு? ஒன்னும் ஆகலையே. ஆ இப்ப நல்லா இருக்கும். ஃபைனல் நம்ம வீடியோவை என் பண்ற நேரம் வந்துருச்சு. ஓகேவா? ஜஸ்ட் ஒரு ஒரு பண்ணுக்கு பண்ணது ஒரு கிவ்வே கொடுக்காம பார்த்தா நான் யாருமே இதுல வின் பண்ணல, எல்லாம் மிக்ஸ் ஆயிருச்சு பானிபூரி.
அசினிட்டி ஈனோ சாப்பிடுங்க, அசினிட்டியை போகும்.
அதனால நான் தான் வின் பண்ணேன். அதனால நானே
நீங்க எதுவும் வின் பண்ணல, வின் பண்ணல, அவங்க
நாங்க அப்படி சொல்லல,
நான் நான் நானே வந்து அந்த கிவ்வே எடுத்துக்கிறேன். இதை நம்ம ரெடி பண்றதுக்கு எத்த எவ்வளவு நேரம் மச்சான் இருந்துச்சு இதை ரெடி பண்றதுக்கு?
சும்மா பத்து நிமிஷம் தான்.
சுமார் ஒரு ஃபோர் ஹவர்ஸ்.
டேபிள கீழே ஒரு பாட்டில் போட்டு
நாலு மணில இருந்து எல்லாத்தையும் ஒண்ணு திரட்டணும். அதுக்கப்புறம் எல்லாம் வெளியில போயிட்டாங்க.
ஓ ஃபோர் ஹவர்ஸ் ஆனிச்சு மச்சான்.
அவங்கவுங்களுக்கு ஒர்க் இருக்கு, நம்ம யாரும் எதுவும் சொல்ல முடியாது. ஃபோர் ஹவர்ஸா? ஃபோர் ஹவர்ஸ் நம்ம ஃபர்ஸ்ட் மாடியில வைக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் இருட்டாயிருச்சு. நைட்டு சன்னு க்ளோஸ் ஆனனால நம்ம நைட் நைட் செட் வந்தனால
ஆ சன்னு க்ளோஸா.
இங்க பாருங்க, இது ரெடி பண்ண நாலு மணி நேரமா,
நம்ம இது பண்ண முடியல. ஏய் ஏய் ஏய்
நாலு மணி நேரம்.
ஏங்க நம்ம வந்து என்னைக்குமே இருக்கிற வச்சாங்க பண்ணோம். இதுக்கு நம்ம வாங்க முடியுமா டேபிள்? நீங்க சொல்லுங்க. இன்னைக்குதான் நம்ம வீடியோ பண்ணுவோம். அடுத்தடுத்த நாள் நம்ம ஒண்ணும் இதோட நல்லா பெஸ்டா வீடியோ பண்ணுவோம்.
இத செவத்துல போட்டாலும் ரிட்டர்ன் ஆகும், அப்படி இருக்கு பூரி. இதை வச்சுக்கிட்டு இவங்க இப்படி விளையாடுறாங்க. இது ரசமா இங்க பாருங்க, விஷத்தோட மோசமா இருக்கு. என்ன வேப்பில சட்னி, இது ரசமா.
வேப்பல சட்னி
வீடியோ இதோட என் பண்ணிக்குவோம். எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதுவும் மெயினா இவர் கொஞ்சம் திரும்ப இவர் ரொம்ப எனக்காண்டி சப்போர்ட் பண்ணாரு.
டேய் டேய்
அதனால ரொம்ப
சப்போர்ட் எவரா பண்ணாரு?
ஏய் இவனை காட்டுறா, இவனை நம்ம
சப்போர்ட் பண்ணாரு.
ஹியூமன் ரைட்ஸுங்க மேல கை
பையன்.
இவர் இவர் ரொம்ப சப்போர்ட் பண்ண இவர் இருக்காரு, கூப்பிட்டா வரவே மாட்டாருன்னு கிட்டுவாங்க
வைக்கிறாரு.
ஐயம்மா ஐயம்மா
ஐயோ,
கிட்டுவாங்க
யார் யா கூப்பிட்டு வரல? உன் தம்பி தான் கூப்பிட்டு வரல.
வாங்க வாங்க வாங்க, கத்தாது கத்தாது. இவர் நமக்காண்டி ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு அப்பல இருந்து. நம்ம ஊர்ல இருக்கிறதும் சரி எல்லாத்தையும் விட்டா தான் டவுட் கேட்பேன், நிறைய டவுட்டு. அதனால மச்சான் தான் இவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு.
நெஞ்சோலி வந்து அவன் ஃபர்ஸ்ட் இது
எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க. அவங்க உங்களுக்கு ஒரு வேலை இருக்கு, யாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது. நம்ம இதோட நம்ம வீடியோ என் பண்ணிக்குவோம்.
ஆனா நாங்க கேட்டா எதுவுமே பண்ண மாட்டாரு இவரு.
ஆமா, நான் எதுவுமே பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன். ஓகே, நம்ம வீடியோ இதோட என் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூரா இருங்க. சீட் பெல்ட் போடாம கார் எடுக்காதீங்க.
நீங்க சீட் பெல்ட் போடலாட்டி நீங்க வந்து போட்டுட முடியல.
இந்த
இல்ல
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சவங்க நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்றதை வச்சுதான் நான் அடுத்தடுத்து இன்னும் பெஸ்டா வீடியோ நல்லா.
காசு சம்பாதிக்க முடியும்.
ஆமா, கா எஸ் மணி தான், நான் இல்லை நான் மறுப்பு தெரிவிக்கல.
மணியா அவர் யாரு?
இந்த வேர்ல்டே வந்து ஒரு மணியில தான் பேஸ் ஆகி சுத்திக்கிட்டு நான் நினைக்கிறேன்.
இல்ல இல்ல பூமியை வச்சு
பூமி ஆ பூமி சுத்திக்கிட்டு இருக்கு.
பூமி.
நம்ம வீடியோ இதோட என் பண்ணிக்குவோம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூரா இருங்க. சீட் பெல்ட் போடாம கார் எடுக்காதீங்க. இன்னும் நல்ல வீடியோ பார்க்கலாம். Okay, bye.